நீ வேணும்டா மாமா. என்னம்மா ரொம்ப நேரமா ஏதோ ஒரு சிந்தனையில இருக்க, என்னாச்சுடா? அது ஒன்றும் இல்லை மாமா, கவிதை எழுதணும்னு தோணுது, ஆனால் கான்செப்ட் ஒன்றும் கிடைக்கல. மைண்டும் ஏதோ அப்செட்டாகவே இருக்கு, அதான் யோசிச்சுட்ருக்கேன். மைண்ட் அப்செட்டாக இருக்கிறதுனால தான் கான்செப்ட் கிடைக்கல பேபி. நான் வேணா ஒரு கவிதை சொல்லவா? பர்றா, உனக்கு கவிதை கூட எழுத தெரியுமா மாமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது, சும்மா சொல்லி பார்ப்போமேன்னு தான். ஓகே சொல்லு மாமா. சட்டென்று ஒரு கவிதை மின்னி மறைகிறது உன் விழிச்சுடர்தனில் பட்டு தெரித்து. How's it? Wow, செமடா மாமா. எப்படி மாமா அதெல்லாம் சொல்லவே இல்லை உனக்கு கவிதை வரும்னு? இத்தனை நாள் ஏமாத்திட்டியே மாமா. அடச்சி கழுத, இதெல்லாம் ஒரு கவிதையா? இல்லையா பின்ன? அட லூசு, நீ கவிதை எழுத யோசிச்சுட்டு இருந்தப்போ உன்னோட கண்ணை உத்து பார்த்துக்கிட்டு இருந்தனா அப்போ தோணுச்சு, அவ்வளோதான். ஆஹா மாமா, நிச்சயமாவாடா? என்ன அவ்வளோ ரசிச்சு பார்த்தியாடா? ஆமாண்டி தங்கம், நான் நிறைய டைம் அப்படி உன்னை ரசிச்சிருக்கேன்டி. நீ அவ்வளோ அழகுடா பாப்பா. பாருடா, அப்போ ஏன் அப்போல்லாம் நீ கவிதை சொல்லலை? நீ கேட்கல, நான் சொல்லலை. ஓஹோ சரி, அப்போ இனிமே சொல்றியாடா மாமா? ஓ கண்டிப்பா சொல்றேன்டி பொண்டாட்டி. டே மாமா, இப்படி ஒரு கவிதை மாதிரி வாழ்றதுக்கு எப்போதும் நீ வேணும்டா மாமா. ஏம்மா என்னம்மா அங்க சத்தம்? ஏன் இப்படி பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைக்கிற? வெளியில போயிட்டு வந்ததும் வராதம்மா, அப்படி என்னதான் கோவம் உனக்கு? ம் ம் உங்க மேல இருக்கிற கோவத்தை பாத்திரத்து மேல தானே காட்ட முடியும். அப்படி என்ன கோவமா என் மேல என் செல்லத்துக்கு? ஃபர்ஸ்ட் அந்த தாடியை ஷேவ் பண்ணுங்க. ஏண்டி அன்னைக்கு நீ தானே சொன்ன லைட்டாக தாடி வச்சா நீ ரொம்ப அழகா இருக்க மாமா, ட்ரிம் பண்ணிக்கோன்னு. ஆமாம் சொன்னா, இப்போவும் நான் தான் சொல்கிறேன் ஷேவ் பண்ண. அதான் ஏன் என்னாச்சு திடீர்னு? தாடிக்காரா செல்லக்குட்டி மாமான்னு கொஞ்சம் நீ ஏடி தாடிக்குள்ள ஒளிஞ்சுக்கணும்னு எல்லாம் சொன்னா இப்போ என்னவா? ஆமாம் சொன்னேன், இப்போ வேண்டாம், பிடிக்கல. அதான் ஏன் பிடிக்கல? திடீர்னு எப்படி பிடிக்காம போகும்? பிடிக்கல அவ்வளோதான். கோவிலில் ஒருத்தி உங்களையே குறுகுறுன்னு பார்க்குறா, நீயும் அவளை பார்க்குற, என்ன வில்லத்தனம் இருக்கணும் உனக்கு? ஹேய், அவ என்ன சைட் அடிச்சா அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? ஓஹோ, அதுக்காக நீயும் குறுகுறுன்னு பாப்பியா அவளை? அதுவும் எனக்கு முன்னாடியே. எவ்வளோ திமிருடா உனக்கு.
ஏய் செல்லம், பார்க்கலன்னா அவன் மனசு கஷ்டப்படும்ல. யோ, அப்போ என்ன பத்தின கவலை இல்லையா உனக்கு? கொழுப்பு ரொம்ப வச்சு போச்சு உனக்கு. நீ சரிப்பட்டு வர மாட்ட. நீ ஃபர்ஸ்ட் போய் ஷேவ் பண்ண. இனிமே தாடி வைக்கிற வேலையே வச்சுக்கூடாது சொல்லிட்டேன். ஹே லூசு, என்னாச்சுடி உனக்கு? தாடி வையுங்கிற அப்புறம் எடுங்கிற, என்ன விளையாட்டா? மாமா அழகா இருந்தா உனக்கு தானே பெருமை. நீ தாடி வைக்கலனாலும் எனக்கு அழகுதான். நீ எனக்கு மட்டும் அழகா தெரிஞ்சா போதுமாமா. வேற யாரு கண்ணுக்கும் நீ அழகா தெரியவும் வேண்டாம், எனக்கு பெருமையும் வேண்டாம். அதான் சாக்குன்னு நீயும் எல்லாரையும் சைட் அடிக்கவும் வேணாம். ஏய் ஏய் ஏய், இங்கே பாருடி பாப்பா, என் பொண்டாட்டிக்கு தான் எவ்வளவு பொசசிவ்னஸ் இருக்காதா பின்ன? நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். உன்னை யாராவது சைட் அடிச்சா எனக்கு கோவம் வரும். நீ அழகா இருக்கன்னு பெருமை தான். பட் எனக்கு முன்னாடியே ஒருத்தி உன்னை அப்படி பார்க்கறா, நீயும் வழியிற. போடா, அவ்வளோ கோவம் வருது எனக்கு. ஓகே ஓகே ப்ளீஸ் ஓகே, நான் தாடி எடுத்துடுறேன், போதுமா? ம், இல்லை, அப்படிலாம் ஒன்றும் நீ தாடி எடுக்க வேண்டாம். ஏண்டி தாடி எடுக்க வேண்டாமா? ஆமாம், அவங்க பார்த்தா பரவாயில்ல, நீ திரும்பி பார்க்காம இருந்தாவே போதும். சி நாயே, இப்படிலாம் இல்லடி, உன்னை சீண்டி பார்த்தேன் அவ்வளோதான். நீ தாண்டி என் உசுரு. ம் ம் போடா. ஏய் தாடிக்காரா, இப்போவும் சொல்கிறேன், உன் தாடிக்குள்ள வாழ்நாள் பூரா நான் ஒளிஞ்சுக்கணும். லவ் யூடா தாடிக்காரா, லவ் யூடி my dear பொண்டாட்டி. எப்போதும் இதே அன்போட நீ வேணும்டா மாமா.